தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய தோழர் மீ.த. பாண்டியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அருமை தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்களுடைய நினைவு நாளையொட்டி அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றத்திலே, உயர் நீதிமன்றத்திலே அனுமதியை பெற்று நடைபெறுகிற இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற தமிழ் தேச மார்க்சிய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் உதயசங்கர் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய தோழர்கள் அருந்தமிழரசு, பாண்டிக்குமார், பிரதீப், சவுந்தரபாண்டியன், அருண் பாண்டியன், பாண்டீஸ்வரன் அவர்களே, இங்கே இறுதியாக உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாக அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கிற மக்கள் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் தோழர் நிலவழகன் அவர்களே, தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் ஆரோக்கியமேரி அவர்களே, என்னோடு இங்கே பங்கேற்க வருகை தந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய மதுரை மாவட்ட குழு உறுப்பினர், சாதி ஒழிப்பு முன்னணியுடைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தோழர் தெய்வா அவர்களே, தேனி மாவட்ட பொறுப்பாளர் தோழர் சிவகுமார் அவர்களே, தோழர்கள் செல்வகுமார், இந்த கூட்டத்திலே முனைப்பாக முன்னிற்கிற தோழர் மதியவன் இரும்பொறை மற்ற பல்வேறு அமைப்புகளுடைய தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரும்பொறை குணசேகரன் அவர்கள் 1990 89 போடி கலவரம் என்று சொல்லப்படுகிற தேவாரம் கழகம் நடந்து முடிந்த அந்த சில நாட்களிலே எனக்கு அறிமுகமாகும் பொழுது கோட்டூரை சேர்ந்த இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற வடிவேலு அவர்களும் தோழர் வீரபாண்டி சிவகுமாரும் நாங்கள் நால்வரும் இருக்கிறோம். கோட்டூரிலே சந்திக்கிறோம். அப்பொழுது கோட்டூரில் ஊராட்சி தலைவராக பட்டியல் சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட தலைவர் இருந்தார். அவரும் அந்த கூட்டத்திலே கலந்திருக்கிறார். கலவரத்தினுடைய ஒவ்வொரு கிராமங்களிலும் நாங்கள் பயணப்பட்டோம். முதன்மையாக தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்கள் தென்மொழி வாசகர் பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய உலகத் தமிழர் முன்னேற்ற கழகத்தோடு நெருக்கமான தொடர்பில் இருந்தவர். அதற்கு முன்பு என்னோடு திராவிடர் கழகத்தில் இயங்கி தலித் வேந்தர் என்கிற அமைப்பை உருவாக்கிய தோழர் மலைச்சாமி அவர்களுடைய முயற்சியிலே அப்பொழுது மண்டல் கமிஷன் மாநாட்டிற்காக வடமாநிலங்களிலிருந்து தலைவர்கள் வந்து செல்வார்கள். பல தலைவர்கள் வருவார்கள். அதில் அருண் காம்ப்ளே, டிபிஐயினுடைய தலைவர் அருண் காம்ப்ளே வந்து சென்றார். அந்த தொடர்பிலே மலைச்சாமி டிபிஐ அமைப்பை தொடங்குகிறார். அந்த அமைப்பிலே ஒன்றிணைந்த மதுரை மாவட்டம், அப்பொழுது மதுரை, தேனி, திண்டுக்கல் சேர்ந்த மதுரை மாவட்டம், இந்த மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளராக தோழர் இரும்பொறை அவர்கள் இயங்கியிருக்கிறார். 86 நான் அவரை சந்திப்பது 89 இறுதியிலே. அதற்கு பிறகு 94 அன்றைக்கு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி தென் மாவட்டங்களிலே ஆட்கள் இல்லை. வடக்கே வன்னியர்கள் தான். வன்னியர்களும் பல்லர்களும் உடன்பிறப்பு என்கிற பெயரில் அவர் மாநாடுகளை நடத்தி வருகிறார். அந்த அடிப்படையிலே தென் மாவட்டங்களிலே குறிப்பாக அந்த மோடி கலவரம் என்று சொல்லப்படுகிற தேவாரம் கலவரத்தை ஒட்டி நடைபெறுகிற தாக்குதல்கள், அப்பொழுது அன்றைக்கு இருந்த ராமதாஸ், இன்றைக்கு இருக்கும் ராமதாஸ் அல்ல, அன்றைக்கு இருந்த ராமதாஸ் இந்த கலவரங்கள் தொடருமேயானால் வடமாநிலங்களிலிருந்து நாங்கள் அணிதிரண்டு வருவோம் என எச்சரித்ததனுடைய விளைவு. ஏனென்றால் அப்பொழுதுதான் விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை கொடுத்த நேரம் ராமதாஸ். அவர் எச்சரித்த உடனே அரசு முனைப்பாக இறங்கியது. அந்த தாக்குதல், கள்ளர் சாதி ஆதிக்க சக்திகளுடைய தாக்குதல் நிறுத்தப்பட்டது. அதன் அடிப்படையிலே மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக மதுரை மேற்கு மாவட்டங்களிலே இன்றைக்கு தேனி மாவட்டம் என்று சொல்லப்படுகிற உசிலம்பட்டியிலே இருந்து தேனி வரை, கம்பம் கூடலூர் வரை இருக்கிற தேவேந்திரர்கள் என இன்றைக்கு தங்களை அழைத்துக் கொள்கிற பள்ளர் சமூக மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை உயர்த்த தொடங்கினார்கள். அந்த நேரத்திலே தான் மிக முக்கியமான பொறுப்பாளராக, மாநில பொறுப்பாளராக தோழர் குணசேகரன் அவர்களும் இன்னும் பல நண்பர்கள், தேவாரம் மீனாட்சிபுரம், தேவாரம் செல்லாயபுரம், இன்னும் பல ஊர்களில் இருந்து இணைய தொடங்கினார்கள். அதனுடைய மையமான தலைமையாக தோழர் இரும்பொறை குணசேகரன் இருந்தார். 90லே மதுரையிலே அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவை தெப்பக்குளத்துக்கு அருகிலே ஒரு மண்டபத்திலே நடத்துகிறேன். அன்றைக்கு இந்திய மக்கள் முன்னணியுடைய மாநில இணைச் செயலாளர் நான். அந்த நிகழ்விலே அவர் பங்கேற்கிறார். அந்த அம்பேத்கர் நூற்றாண்டு விழா நிகழ்விற்கு இந்த மாவட்டங்களில் இருந்து ஒரு பக்கம் மக்கள் முன்னணி கொடியையும் மற்றொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியையும் கட்டிக்கொண்டு இந்த மாவட்டத்தினுடைய பள்ளர் சமூகம் மதுரையை நோக்கி அந்த அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவுக்கு வருகிறார்கள். இந்திய மக்கள் முன்னணி நடத்திய அந்த நிகழ்ச்சிக்கு உசிலம்பட்டி அருகே வரும் பொழுது கல்வீச்சு நடைபெறுகிறது. இன்னைக்கு இருக்கிற தேனியில் இருக்கிற இளைஞர்கள் வெள்ளையும் சொல்லையுமா தெரியலாம், அரசியல் ரொம்ப சுதந்திரமா நம்ம இருக்கோம்னு நினைக்கலாம். அணி திரளுவதற்கு, இயக்கம் நடத்துவதற்கு 80களிலே மார்க்சிய லெனினிய நக்சல்பாரி இயக்கம் தேவாரத்தை மையமாக வைத்து இந்த வருஷநாடு இன்னும் மேலே வெளியே போன மலைகளில் ஏறினால் அங்கெல்லாம் தோழர்களுக்கு பயிற்றுவித்து மலைகளில் இறங்கி மயிலாடும்பாறை வழியாக இந்த பக்கம் இறங்குவார்கள். இந்த பக்கத்தில் இருந்து மயிலாடுதுறை தாண்டி இறங்குவார்கள். ஆற்றல் உள்ள மார்க்சிய லெனினிய நக்சல்பாரி தோழர்கள் இயங்கிய மாவட்டம் தேனி மாவட்டம். இந்த விதை போட்டது மார்க்சிய லெனினிய அமைப்பு. அதனுடைய பிந்தைய தாக்குதல் வழக்குகளை சந்தித்த பிறகு, இயக்கங்கள் பின்னடைவான பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மதுரையை நோக்கி அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவுக்கு சென்ற லாரிகளை தாக்குவது மறிப்பது என்பது உசிலம்பட்டி அங்கே ஆண்டிப்பட்டி தாண்டி நடைபெறுகிறது. அதை மீறி மதுரையிலே வந்து சேருகிறார்கள். மதுரையிலே நாங்கள் லாரிகளை நானும் தோழர் இரும்பொறை அவர்களும் இந்திய மக்களுடைய தலைவர்களும் அவர்களை நாங்கள் வரவேற்று அந்த மாநாட்டிலே பங்கெடுக்க வைக்கிறோம். அதற்கு பிறகு 94 மாடக்கோட்டையிலே சம உரிமைக்காக போராடிய பட்டியல் சமூக மக்கள் கோயில் நுழைவு நடத்தினார்கள் என்பதற்காக மாடக்கோட்டை சுப்பு என்கிற கம்யூனிஸ்ட் கட்சியிலே நக்சல்பாரி இயக்கத்திலே இருக்கிற தோழர் படுகொலை செய்யப்படுகிறார் நெல்லையிலே. அந்த ஊருக்கு ராமதாஸ் அவர்கள் வருகிறார்கள். அவரை அழைத்து வந்தது தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்கள் தான். அன்றைக்கு மாடக்கோட்டையிலே நான் பொறுப்பாளராக இருக்கிறேன். அந்த படுகொலைக்கு பிறகு அந்த ஊர்களில் அங்கே நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். ராமதாஸ் அவர்களை அழைத்து கொண்டு மாடக்கோட்டைக்கு அந்த சுப்பு படுகொலையான கிராமத்திற்கு வந்து செல்கிறார். இதெல்லாம் வரலாற்று பதிவு. அதற்கு பிறகு 96 இங்கே கொடியங்குளம், 95 கொடியங்குளம் நடந்த அந்த கொடுமையான சம்பவத்துக்கு ஒரு கண்டன, பல கண்டன நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. திருநெல்வேலியிலே இந்திய மக்கள் முன்னணி சார்பாக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனின் சார்பாக ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறோம். அந்த கருத்தரங்கத்திலே மறைந்த தோழர் கவிஞர், மக்கள் கவிஞர் இன்குலாப் கலந்து கொள்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்கள் கலந்து கொள்கிறார். ஏதோ தேனி மாவட்டத்தில் மட்டும் சுருங்கிய இருந்த தலைவர் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் ஜனநாயக இயக்கங்கள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் வந்து கலந்து கொண்டு போராட்ட நாயகனாக நின்ற அருமை தோழர் மறைந்த இரும்பொறை குணசேகரன் அவர்களுக்கு வீர வணக்கத்தை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேதி 25, நாளை 26. இந்திய அரசுக்கு எதிராக தன்னுடைய உயிரை நீத்த திலீபனுடைய நினைவு நாள், உயிர் நீத்த நாள். அதையும் நினைவிலே கொண்டு திலீபன் அவர்களுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நண்பர்களே, தலைவர்களை நினைவு கூறுவது என்பது அவர்கள் எதற்காக இயங்கினார்களோ, அவர்கள் என்ன செய்தார்கள். இந்த செப்டம்பர் மாதமே நீங்கள் எடுத்தீர்களே ஆனால் செப்டம்பர் 1 சாதி ஒழிப்பும் தமிழ் தேச விடுதலையும் என்கிற அரசியலை முன்வைத்த மார்க்சிய லெனினிய அமைப்பில் இயங்கி ஒரு புதிய பாதையை உருவாக்கி தந்த தோழர் தமிழரசனுடைய படுகொலை நாள் செப்டம்பர் 1. இப்படி வரிசையாக வரலாம். செப்டம்பர் மாதம் முழுவதும் ஈகியர் மாதமாகத்தான் இருக்கும். இந்த தலைவர்களை எல்லாம் ஏன் நினைவு கூறுகிறோம்? ஆகஸ்டிலே நம்மை விட்டு பிரிந்த தோழர் இரும்பொறை குணசேகரனை ஏன் நினைவு கூறுகிறோம்?
காவல்துறை ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியலை பிழைப்புவாதமாக செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது. ஏதோ ஒரு அமைப்பில் தனக்கு இடமில்லை என்றால் ஒரு அமைப்பு பெயரை வைத்துக் கொள்கிறான், அவனே தலைவராக இருக்கிறான், அவனே தொண்டராக இருக்கிறான். லெட்டர் அமைப்புகள் நூற்றுக்கணக்கான அமைப்புகள் உருவாகி இருக்கிறது. அவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்குவதற்கு, வேலை செய்ய வைப்பதற்கு பெரிய அரசியல் கட்சிகள் கோடி கோடியாக ஆளுகிற நேரத்திலே சம்பாதித்த கட்சிகள் தயாராக இருக்கிறார்கள். அவன் சாதியை பயன்படுத்துகிறான், மதத்தை பயன்படுத்துகிறான். உண்மையிலேயே இந்த தேனி மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு சட்டம் ஒழுங்குக்கு கேடாக இருப்பவன் யாராக இருக்கிறான் என்றால் பிழைப்புவாதம் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் தான். ஆனால் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய தமிழ் தேச மார்க்சிய கழகம் என பெரியகுளம் போராட்டத்திலே உதித்த இந்த இளைஞர்கள் பிழைப்புவாதிகள் அல்ல. நீங்கள் பிழைப்புவாதம் நடத்தினால் கூட உங்களை அறுப்பதற்கு, கருவறுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். எச்சரிக்கை என சொல்லிக் கொள்கிறேன். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், தேனி மாவட்டம் ஏதோ வித்தியாசம் போல, இது ஒன்றும் தர்மபுரி அல்ல. இன்றைக்கு தர்மபுரி அப்படி இல்லை. ஒரு காலத்திலே தர்மபுரி இருந்தது. அதே போல ஒரு காலத்தில் மயிலாடும்பாறை அழித்தொழிப்பு செய்பவர்களை தயார் செய்யக்கூடிய இடமாக இருந்தது. ஆனால் ஜனநாயக இயக்கங்கள் தொடர்ச்சியாக நடந்து இந்த மாவட்டமும் பல்வேறு மாவட்டங்களிலே ஜனநாயக போராட்டங்கள் அதிகமாக நடந்திருக்கிறது. பெரியாற்று அணையை காப்பதற்காக தேனியிலே இருந்து நடந்த மிகப்பெரிய நடைபயணம் இருக்கிறது, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த நடைபயணத்தில் குசும்பு செய்த சார்ஜ் அந்த காவல்துறை அதிகாரி இன்னைக்கு நீதிமன்றங்களிலே தண்டனை பெற்று அலைந்து கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு எச்சரிக்கை என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கிருந்து நடைபயணமாக சென்ற பொழுது குறுக்கே பாய்ந்து தகராறு செய்து அடிதடி நடத்திய அந்த காவல்துறை அதிகாரி சக பெண் அதிகாரியோடு குசும்பு செய்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். ஆக காவல்துறை அதிகாரிகளை நீதிமன்றத்தாலும் தண்டிக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்கள். இது வெறும் காவல்துறை எதிர்ப்பு பொதுக்கூட்டமாக முடிந்து போய்விடக் கூடாது. ஏனென்றால் சாதி சங்கங்களும் சாதிய தலைவர்களும் சொம்புகளை வைத்து பஞ்சாயத்து நடத்தி தீர்ப்பு சொல்லக்கூடிய அந்த சாதிய பஞ்சாயத்துகள் இருக்க, அதற்கு மாற்றாக நம் முன்னே வருவதுதான் சட்டப்படியான ஆட்சி, சட்டப்படியான காவல்துறை, சட்டப்படியான இயங்குமுறை, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கான காவல்துறை, நீதித்துறை, சிறைத்துறை வரை.
ஆக சட்டம் ஒழுங்கு என்றால் உங்களுக்கானதல்ல, இது எங்களுக்கானது, மக்களுக்கானது. மக்களுக்காக சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும். ரவுடிகளிடமிருந்து, திருடர்களிடமிருந்து, மொல்லமாரிகளிடமிருந்து, முடிச்சவைகளிடமிருந்து அனைத்தும் இங்கே சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும். ஏனென்றால் இங்கே அமர்ந்திருக்கிற மக்கள் உட்பட பாதுகாப்பாக இருப்பதற்காக, இவர்களுடைய உடைமைகளும் உயிர்களும் பாதுகாக்கப்படுவதற்காகத்தான் காவல்துறை சட்டம் ஒழுங்கை காப்பதற்காக இருக்கிறது. அதனால்தான் நீங்க பெருசா மெத்த பெருசா எழுதி போட்டிருக்கீங்க, காவல்துறை உங்கள் நண்பன். ஆனா நான் சொன்ன மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு எல்லாருமே காவல் நிலையத்திற்குள்ள இருந்தாலே ஆனால் இந்த மாவட்டம் உருப்படாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை முதலில் ஒழுங்குபடுத்துங்கள். நீங்கள் எந்த ஒரு அமைப்பையும் முடக்கிவிட முடியாது. அடிக்க அடிக்க பந்து எழும். அதுபோல இளைஞர்களிடம் நீங்கள் மோதினால் அது உங்களை நோக்கியே திரும்புகிறது. அதைத்தான் நீங்கள் பெரிய குளத்தில் செய்தீர்கள், தேனியிலும் செய்து தொலைக்கிறீர்களே, அது ஏன்? காவல்துறை அதிகாரி இந்த மாவட்டத்திற்கு மாறிய பிறகும் அந்த தன்மை மாறவில்லை என்றால் வந்திருக்கிற காவல்துறை அதிகாரியை மிஸ்லீட் பண்ணக்கூடிய, தவறாக வழிநடத்தக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் தேனி மாவட்டத்திலே சாதிய அரசியல் நடக்கிறது, வன்முறை அரசியல் நடக்கிறது. கேரளா எந்த நேரமும் பெரியாறு அணை சம்பந்தமாக தகராறுக்கு வம்பிழுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இடதுசாரி அரசாக இருந்தால் கூட இந்த அணையை இடிப்போம், புதிய அணை கட்டுவோம் என்கிற கோரிக்கை முன்வைக்கிறது என்றால் இந்த தமிழ் தேச மார்க்சிய கழகம் அந்த போராட்டத்திலே முதன்மையான சக்தியாக நிற்க வேண்டும், நிற்கும். அதை காவல்துறை நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். இங்கே நடக்கிற சாதிய ஒடுக்குமுறை மட்டுமல்ல, காவல்துறையினுடைய அத்துமீறல் மட்டுமல்ல, உழவர்களுக்கான மக்களுக்கான அனைத்து பிரச்சனைகளையும் நிற்பதுதான் மார்க்சியம் எங்களுக்கு போதித்திருப்பது. அதைத்தான் இரும்பொறை குணசேகரன் எங்களுக்கு மறைந்தும் போதித்துக் கொண்டிருக்கிறார். காவல்துறை உங்களுடைய போக்கை, உங்களுடைய மனோபாவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் என்றால் இது உங்களுக்கு எதிராக அல்ல. நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இருந்திருக்கும். நீதிமன்றம் கொடுத்திருக்கு, உங்க மரியாதை சந்தி சிரிக்குது, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கொடுக்க நீங்கள் மறுக்கிறீர்கள், ஆர்ப்பாட்டத்திற்கு இதெல்லாம் இல்ல. காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் சாத்தான்குளத்துல தந்தையும் மகனும் படுகொலை செய்த பொழுது உருவான கூட்டு இயக்கம். இது ஏதோ தலைவராக தோழர் தியாகமும் செயலாளராக நானும் சட்ட ஆலோசகராக என்டிடிவேலும் இருக்கிறார்கள் என்று மட்டும் நீங்கள் நினைக்கிறீர்கள். அந்த நேரம் வந்த அந்த பட்டியல் கட்சிகளை பூரா பார்த்தீங்கன்னா அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி அரசியல் கட்சிகள் அனைத்தும், அமைப்புகள் அனைத்தும், இயக்கங்கள் அனைத்தும் இந்த காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்திலே பங்கெடுக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் அதில் இருக்கிறார்கள். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதில் இருக்கிறது. இன்னும் பல அமைப்புகள், போராடுகிற அமைப்புகள் அனைத்தும் அதில் இருக்கிறது. அதற்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என வந்து அனுமதி கேட்டார். மதுரையில் அனுமதி கேட்டு வழங்கி அங்கே நிகழ்ச்சி நடக்குது. தேனியில் நடத்த தயாரா இல்லை. காரணம் வெங்காய காரணங்களை சொல்றீங்க. உரிக்க உரிக்க வெங்காயத்துல ஒண்ணுமே இருக்காத மாதிரி வெங்காய காரணங்கள். தோழர்கள் சொன்னது போல இந்த பாதை முழுவதையும் அடைத்து கூட்டம் நடத்துவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கிறீர்கள். ஆனால் தமிழ் தேச மார்க்சிய கழகம் அனுமதி கேட்டால் நொட்ட காரணங்களை சொல்லி அதை நீங்கள் நிறுத்துகிறீர்கள். தவறு. உங்கள் போக்கை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதை மட்டும்தான் இந்த கூட்டத்தில் இருந்து சொல்லிக்கொள்ள முடியும். இங்கே அமர்ந்திருக்கிற கூட்டம் நாளைக்கு பேருந்து நிலையம் வரை அல்லது நேரு சிலை வரை வளராது நீங்கள் என நினைத்து விடாதீர்கள். இது வளர்ச்சிக்கான அறிகுறி. நீதிமன்றத்திலே முறையாக அனுமதியை பெற்றிருக்கிறார்கள். நீதிபதி உங்க மூஞ்சியில காரி துப்பாம இந்த அனுமதியை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இது ஒண்ணும் கொலைகார அமைப்பல்ல. நீங்க மாவோயிஸ்ட் அமைப்புகளை நினைச்சுக்கிட்டு எங்கேயோ நினைச்சுக்கிட்டு எங்கேயோ கை வைக்காதீங்க. அது போன்ற அரசியல் வழியிலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நான் சார்ந்திருக்கிற அமைப்புக்கு உடன்பாடு இல்லை. யாரை அழைத்திருக்கிறார்கள்? தோழர் தியாகு, தோழர் பொழிலர் நிகழ்ச்சிக்கு வரவில்லை, உடல்நலக் குறைவாக இருந்தால், தோழர் நிலவழகன் யாராக இருந்தாலும் இங்கே முதன்மையாக ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு அரசியலையும் நாங்கள் பரப்புரை செய்பவர்கள் அல்ல, ஈடுபடுபவர்கள் அல்ல. மக்கள் எழுச்சியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பெரிய குளத்துல அந்த படுகொலை இருக்கிறது, அதற்கு எதிராக ஒரு மக்கள் எழுச்சியை கட்டமைத்தது தமிழ் தேச மார்க்சிய கழகம். மறந்து விடாதீர்கள். இதே மருத்துவமனை முன்பு அந்த 2 பேர் படுகொலை இருக்கிறது, அதற்கு எதிராகவும் தமிழ் தேச மார்க்சிய கழகம் போராட்ட களத்தை உருவாக்கி இருக்கிறது. போராட்ட களத்தை இவங்க எப்படி உருவாக்கலாம் அப்படின்னா, இவங்க எல்லாமே நீங்களா உருவாக்க போறீங்க? காக்கி சட்டை போட்டுட்டு வந்து நீங்களா போராட போறீங்க? போராடுகிற அமைப்புகள் அதற்காகத்தான் இருக்கிறது. அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம், எங்களுக்கு 1000 மாறுபாடுகள் இருக்கலாம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கி மாவோயிஸ்ட் வரை இடதுசாரி அமைப்புகள் அனைவருடைய வேலை செங்கொடியை உயர்த்தி கொண்டு மக்களுக்காக போராடுவது என்பதுதான் கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடைய வேலை. அதை செய்வதை நீ எப்படி குற்றமாக பார்க்க முடியும்? சட்டப்பூர்வமாக அனுமதி கேட்கிறார். சட்டப்பூர்வமாக போராட்டம் நடத்தும் நீங்கள் சட்டத்தை மீறி நடத்தினால் வழக்கு போட போறீங்க, நீதிமன்றத்தில் சந்திக்க போறோம். பெரிய குளத்துல வழக்கு போட்டிருக்கிறீங்க, தேனியில வழக்கு போட்டிருக்கிறீங்க, நாளைக்கு தேனி மாவட்டம் முழுவதும் வழக்கு போட்டா கூட அதுக்கப்புறம் உங்க வேலை அது நீதிமன்றத்தினுடைய வேலையாக மாறி போகும். அந்த ஜட்ஜு தீர்மானிப்பார், எங்களுடைய வழக்கறிஞர்கள் தீர்மானிப்பார்கள். அது சட்ட நடைமுறை. ஆக சட்ட நடைமுறையை நம்பக்கூடிய சட்டப்படி இயங்க வேண்டும் என நம்பக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் தடுக்கிறீர்கள் என்றால் இந்த இளைஞர்களை எதை நோக்கி நீங்கள் தூண்டுகிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. என்னவாக மாற்ற விரும்புகிறீர்கள்? நீ சட்டப்படி இயங்காத, கொடி பிடிக்காத, கோரிக்கை வைக்காத, கோஷம் போடாத, எங்களை வந்து சந்திக்காத, கையில எதையாவது எடுத்துக்கிட்டு போ, தாக்கு, வன்முறையாளராக மாறு என நீங்கள் போதிக்கிறீர்கள் என உங்களை குற்றம் சாட்டுகிறோம். புதியதாக வந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி, உங்களுக்கு நீங்கள் பல மாவட்டங்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதை கையில வைத்துக் கொண்டு இந்த இளைஞர்களை, தமிழ் தேச மார்க்சிய கழகத்தில் இணைந்திருக்கிற மக்களை, உழைக்கும் மக்களை எப்படி கையாள வேண்டும் என்கிற புத்திசாலித்தனத்தை சொந்தமாக செய்யுங்க. கியூ பிரான்ச் சொல்றான், கியூ பிரான்ச் சொல்றான், இல்ல வேற ஒரு உளவுத்துறை சொல்றாங்க, தயவு செய்து காதை வாங்கிட்டு தப்பு தப்பா கையாண்டீங்கன்னா நாளைக்கு அனுபவிக்க போறது நீங்க தான் என்பதை சொல்லி, ஒரு என்கவுண்டர் நடந்தா கூட அந்த என்கவுண்டர் எப்படி நடந்தது, அவன் கைக்கு துப்பாக்கி எப்படி வந்தது, எங்களை கைது பண்ண மாத்திரம் மயிறு கையில விலங்கு போடுறிய, எங்கேயா இருந்து கொண்டாரவன விலங்கு போடாம ஏண்டா வச்சிருந்த கேள்வி இன்றைக்கு சாதாரண குடிமக்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நடந்த இந்த தொடர் என்கவுண்டர், போலி மோதல் படுகொலை இருக்கிறது, காவல்துறை அவர்களுடைய திறன் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தை நோக்கி காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் செல்ல இருக்கிறது. எப்படி இந்த என்கவுண்டர் நடந்தது, எப்படி அவன் கைக்கு துப்பாக்கி வந்தது, ஒருத்தன் கூட காவல்துறையில சாகாம எப்படியா நீ பிடிச்சிட்டு வரக்கூடிய கைதி நீதிபதி கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது ஒருத்தன் கொல்லப்படுறான் திருவேங்கடம், காவல்துறை கொண்டு வரும் பொழுதே கொல்றான் ஒருத்தனை, அப்படின்னா என்ன பண்றீங்க நீங்க என்ற கேள்வி நீதிமன்றத்தில் எழுப்பப்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சாத்தான்குளம் காவல் நிலையத்திலே அட்டூழியம் செய்த காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் இன்றைக்கும் சிறையிலே இருக்கிறார்கள். அது எங்களால் தான், அது தமிழ் தேச மார்க்சிய கழகமும் பங்கெடுக்கக்கூடிய காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தால் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடு நடத்திய காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நாங்கள் சட்டப்படியாக சிந்திக்கிறோம், சட்டப்படியாக இயங்குகிறோம், சட்டப்படியாக இயங்குகிற நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் அதை நீங்கள் கையில் எடுத்து எங்களை முடக்க பார்த்தீர்களே ஆனால் மக்கள் எழுச்சி சட்டத்தை மீறியும் இருக்கும், சட்டத்தை உங்கள் கையிலிருந்து பறிக்கவும் தயாராக இருக்கும் என்பதை எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் இங்கே 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக பேச வேண்டிய மேடை.
சமஸ்கிருதத்திலே பெயரை வைத்து 3 குற்றவியல் சட்டங்களையும் வடக்கே இருந்து ஆளுகிற ஒன்றிய அரசு நீங்க போய் நிக்கணும், சங்கிட்டா அப்படின்னு போய் நிக்கணும். IPC நின்னீங்க, சாட்சிய சட்டம் போய் நின்னீங்க, என்னமோ நின்னீங்க. இனி உங்க வாயிலே நுழையாத சமஸ்கிருத பெயர்கள் மூலமாக நீங்க கோர்ட்ல போய் சல்யூட் அடிச்சுட்டு நிக்கணும். இது எங்களுக்கு மட்டுமல்ல, காவல்துறைக்கும் நெருக்கடி சுமை. இந்த 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக நாங்க பேச வேண்டிய மேடையை உங்களுக்கு எதிராக எங்களை பேச வைக்காதீர்கள். தொடர்ச்சியாக தயவு செய்து இங்க இருக்கிற தோழர்களை அரசியல் செய்வதற்கு, அரசியல் கற்றுக்கொள்வதற்கு, மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு, மக்கள் இயக்கங்களை கட்டமைப்பதற்கு, நீங்க சாதி சங்கங்கள் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நடு ரோட்ல, அது கள்ளர் அமைப்பாக இருந்தாலும் எந்த அமைப்பாக இருந்தாலும், ஒடுக்கும் அமைப்பாக இருந்தாலும், ஒடுக்கப்படுகிற மக்கள் சார்பாக நிற்கிற அமைப்பாக இருந்தாலும், திசை எதை நோக்கி என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். மார்க்சியம் வழிகாட்டுகிறது. இங்கே தமிழ் தேசம் ஒரு இறையாண்மை உள்ள தேசமாக, அதிகாரமுள்ள தேசமாக, இங்கே சாதி மறுத்த தமிழர்களாக, சாதி மறுத்த ஒரு தமிழ்நாடு என உடனடியாக ஒரு ஒற்றுமையை கட்டமைக்கிற இன அடிப்படையையும் தாண்டி வெறும் மொழி இன அடிப்படையாக மட்டுமல்ல, தேசியம் என்பது ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிப்பது. தமிழ் தேசியம் என்பது இந்த தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே வாழக்கூடிய உழைக்கும் மக்கள், பல மொழிகள் பேசக்கூடிய உழைக்கும் மக்கள் இங்கே சிறுபான்மையாக இருக்கிறார்கள். அவர்களையும் உள்ளடக்கிய ஒரு தமிழ் தேசிய விடுதலையை கட்டமைப்பது என்பது நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாகவும், தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் சார்பாகவும், தமிழக மக்கள் முன்னணி சார்பாகவும், இங்க இருக்கிற தமிழ் தேச மார்க்சிய கழகம் சார்பாகவும் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு என்பதை சொல்லி உன்னதமான அரசியலை உயர்த்தி பிடிக்கிற இளைஞர்களுக்கு முடக்காமல் வழியை திறந்து விடுங்கள். காவல்துறை உங்கள் போக்கை மாற்றுங்கள் என தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக வேண்டி கேட்டுக்கொண்டு எச்சரிக்கையாகவும் சொல்லி நேரம் கருதி இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.